முதன் முதலில் ஆதிதிராவிட மக்களுக்கு குடியிருப்பு கொடுக்க வேண்டும் என்ற திட்டத்தை தமிழகத்தில் தான் செயல்படுத்தணும். பின்புதான் அது மத்திய அரசுல இருந்து தொகுப்பு வீடுன்னு வந்தது. ஆகவே நம்முடைய சைக்கிள் மனிதனை மனிதனை வைத்து சைக்கிள் இழுத்துட்டு போறானே அந்த திட்டம், அந்த ஒரு அந்த எண்ணத்தையே முறியடிக்க வேண்டும். அந்த அந்த மனிதனை மனிதனை வச்சு இழுக்கிற அந்த அவச்செயலை நாம் அகற்றிட வேண்டும் என்று சைக்கிள் ரிக்ஷாவை அறிமுகப்படுத்தினார் கலைஞர். அதற்கு அவர் அறிமுகப்படுத்தியது ஆயிரத்தி எழுபதுகளில் எழுபத்தி மூணுல கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் கழிச்சு தான் மத்திய அரசு மனுஷனை மனுஷனை வச்சு இழுக்கக்கூடாதுன்ற சட்டம் போட்டுச்சு. ஆகவே நம்முடைய பல உரிமையை, மனிதர்களுடைய உரிமையை மீட்டெடுப்பதிலும், பிள்ளைங்களுக்கு கல்வி கொடுப்பதிலும், வேலைவாய்ப்பு வழங்குவதிலும் எல்லாருக்கும் எல்லாம் வேணும். சமுதாய ரீதியாக அந்த இடஒதுக்கீடு இருந்தால் தான் எல்லா ஜாதியினருக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கும் என்றெல்லாம் உன்னத தத்துவத்தை வடித்து தந்தவர், அதற்காக திட்டங்களை தந்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். இன்னைக்கு அவர் வழியிலே நம்முடைய தளபதியார் அவர்கள் எல்லாருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறார். திட்டத்தை சொல்லிட்டே இருந்தால் நேரமே போதாது. ஒரே ஒரு தகவல், இன்னைக்கு ஒன்றிய அரசினுடைய புள்ளி புள்ளி விவரத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு முதலிடம், ஒன்பது புள்ளி முப்பத்தொன்பது சதவீதம் உட முதலிடத்தில் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கு. யார் சொல்லியிருக்கா? ஒன்றிய அரசு. அப்ப எல்லா மாநிலத்துக்கும் நீங்க அதே நிதி தான் கொடுக்குறீங்க. சொல்ல போனா ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு நயவஞ்சகம் செய்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது. தமிழ்நாட்டுக்கு நல்ல ஒரு நிதி நமக்கு கொடுக்க வேண்டிய ஒதுக்கீடு கூட கொடுக்கறது இல்லை, நம்மளை வஞ்சித்து தான் கொண்டு வருகிறது. ஆனாலும் நம்முடைய தமிழகம் இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சியில மேம்பாடு அடைஞ்சிருக்கோம், தொழில் வளர்ச்சியில மேம்பாடு அடைஞ்சிருக்கோம். தனி மனிதன் வருமானம் நம்முடைய தமிழ்நாட்டில் தான் அதிக அளவில் இருக்கிறது. அதுபோல வறுமை கோட்டு பட்டியலின் கீழ் உள்ளவங்களுடைய எண்ணிக்கை ஒரு சதவீதம் தான் தமிழ்நாட்டில். இந்திய அளவில் பதினோரு சதவீதம், ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சதவீதம் தான். ஆகவே நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு கல்வியில முன்னிலையில் இருக்கிறோம், உயர்கல்வியில முன்னிலை, உழைக்கும் பெண்களுடைய எண்ணிக்கையில நம்ம தான் முதியும் அதிக முன்னிலையில் இருக்கிறோம். பெண் தொழில் முனைவோர்கள், ஒரு தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கையிலையும் தமிழ்நாடு தான் அதிகமாக இருக்கிறது. ஸ்டார்ட் அப், புதிய தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்படுறதும் தமிழ்நாடு தான் முன்னிலம். நம்முடைய ஜவுளி உற்பத்தி, தோல் உற்பத்தி, மின்னணு பொருட்கள் உற்பத்தி, ஏற்றுமதியிலும் தமிழ்நாடு தான் முன்னிலை. இவ்வாறு தமிழ்நாட்டை இன்னைக்கு முன்னிலை மாநிலமாக, முதன்மை மாநிலமாக உயர்த்தியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள். அல்லும் இன்னைக்கு நேரமே போதாது, அந்த அளவுக்கு திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி வருகிறார்கள். அக்டோபர் மாசத்துல நம்மளுடைய பகுதியிலெல்லாம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் நடக்க போகுது, ஒரு சிறப்பு முகாம். மகளிர் உரிமை தொகைக்கு இந்த முகாமில் தான் விண்ணப்பம் கொடுக்கணும். செயல் வீரர்கள் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், யாருக்கெல்லாம் தகுதி உள்ள மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை வரலையோ அவங்கெல்லாம் இந்த முகாமில் தான் நம்ம அவர்களை பங்கெடுக்க செல்லணும், அவர்களை அழைத்து செல்ல வேண்டும். ஏன்னா நீங்க இப்ப வீடு வீடா சந்திக்கும் போது நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு வரலமா உனக்கு வரணும். கரெக்டாக அவர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த இடத்துல நடக்கு இந்த ஸ்கூலுன்ற சொல்லி நம்ம வர வைக்க வேண்டியது செயல் வீரர் நம்ம அத்துணை பேரும் தலைவருடைய உத்தரவுப்படி செயல் வீரர்கள் அத்துணை தகுதியுள்ள பெண்களை அந்த இடத்துக்கு அழைத்து செல்லுங்கள் என்று நமக்கு உத்தரவு போட்டிருக்காரு. அதுபோல நாம் அனைவரையும் அதிலே பங்கெடுக்க வைக்க வேண்டும் என்று நான் இந்த கூட்டத்திலே நம்முடைய செயல் வீரர்களுக்கு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கார். ஓரணியில் தமிழ்நாடுன்னா தமிழ்நாடு நாம் எல்லாரும் ஒன்றிணைவோம். நீங்க பல்வேறு திட்டங்களில் பயனடைந்திருக்கிறீங்க, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டத்தினால் பயனடைந்திருக்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் நல்லாட்சி புரிந்து வருகிறது. அதற்கு ஆதரவு தரக்கூடிய அத்துணை பேரும் நாம் நீங்க திமுக உறுப்பினர் ஆகுங்கள் என்று நம்மளை அழைக்கிறார். பழைய உறுப்பினரும் அதுல பதிவு செய்யணும், புது உறுப்பினரையும் நம்ம சேர்க்கணும். கிட்டத்தட்ட அந்த மூணாம் தேதி நம்முடைய தலைவர் அவர்கள் தொடங்கி வச்சார். இன்னைக்கு பனிரெண்டாம் தேதி இந்த ஒன்பது நாட்களில் எழுபத்தஞ்சு லட்சம் பேர் நம்முடைய திமுக உறுப்பினராக பதிவு செஞ்சிருக்காங்க. எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆகவே தலைவருடைய நோக்கம், தலைவருடைய அந்த எண்ணம் இன்னைக்கு நிறைவேறி வருகிறது. நம்முடைய தூத்துக்குடி தொகுதியில மட்டும் எழுபதாயிரத்தி ஐநூறு பேர் நம்ம இது வரைக்கும் நீங்க அத்துணை பேருமே உறுப்பினராக சேர்த்திருக்கீங்க. இதுல எல்லாரும் தம்பிமார்கள் தங்கைமார்கள் எல்லாரும் ஈடுபடுறீங்க. ஆகவே அத்துணை செயல் வீரர்களுக்கும் உங்களால் தான் இந்த எழுபதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒரு உறுப்பினர்கள் திமுகவுக்கு சேர்த்திருக்கிறீங்க. ஆகவே உங்கள் அத்துணை பேருக்கு இத்தருணத்தில் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தொடர்ச்சியாக நமக்கு டார்கெட்டுன்ட்டு இருபத்தி எண்பத்தி ஐயாயிரம் சொன்னாங்க. நாம செயல் வீரர்கள் என்ன பண்றோம்னா வீடு வீடா எல்லா தோழர்களையும் நம்ம எல்லா வீட்டுக்கும் போவோம். அதில் உள்ள நிறைய குறைகளை கேட்போம், அதை குறிச்சிட்டு வர சொல்லியிருக்கோம். அதே போல நம்முடைய புது உறுப்பினர்களா நீங்க சேர்க்க விருப்பமா அப்படின்ற கேட்டு நம்ம புது உறுப்பினர் சேர்த்துக்கிறோம். ஆகவே அத்துணை வீடுகளையும் நாம் சந்திப்போம். உங்களுடைய பாகத்தில் உள்ள அத்துணை வீடுகளையும் நான் தொடர்ச்சியாக சந்திப்போம் என்று நம்முடைய செயல் வீரர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே ஆனா பாஜக என்ன செய்யுது, எப்பவுமே நமக்கு விரோத